MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். எப்போது ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். அன்புதான் எல்லாமே என பேச வருகிறது மெய்யழகன் எனும் திரைப்படம். விஜய் சேதுபதி, திரிசா நடித்த நைன்டி சிக்ஸ் படத்தின் மூலம் திரும்பி பார்க்க வைத்தவர் பிரேம்குமார். சிறிய இடைவெளிக்கு பிறகு இயக்கி வரும் படம் மெய்யழகன். கார்த்தி, ஸ்ரீதிவ்யா, அரவிந்த் சாமி, ராஜ்கிரண், தேவதர்ஷினி, சுவாதி ஹொண்டே, ஸ்ரீரஞ்சனி, இளவரசு, ஷரண், ரேச்சல் ரெபேகா, அந்தோணி, ராஜ்குமார், இந்துமதி, ராணி சம்யுக்தா, கயல் சுப்பிரமணி, அசோக் பாண்டியன் உள்பட பலர் நடித்துள்ளனர். கோவிந்த் வசந்தா இசையமைத்துள்ளார். படம் வருகிற செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெளிவருகிறது. தற்போது படப்பிடிப்பு பணிகள் முடிவடைந்து அதற்கு பிந்தைய பணிகள் நடந்து வருகிறது. படம் பற்றி இயக்குனர் பிரேம்குமார் கூறியிருப்பதாவது: அடிப்படையான அன்பை பற்றி அதிகம் பேசுகிற படம். இவ்வுலகில் வெறுப்பு என்பது பழகிப்போன ஒன்றாகிவிட்டது. என்னுடைய நைன்டி சிக்ஸ் படம் காதல் படம் இல்லை, அதுவும் அன்பை போதிப்பதுதான். அதில் ரொமான்ஸ் கிடையாது. அன்போட முதல் புள்ளியாக நைன்டி சிக்ஸ் வைத்துக்கொண்டால் மெய்யழகன் இரண்டாவது புள்ளி. அன்பை விதைக்கிறதுக்கான முயற்சிதான் என் முதல் வேலை, மற்றதெல்லாம் அப்புறம்தான். அப்படி ஒரு நல்ல முயற்சியாக மெய்யழகன் இருக்கும். தஞ்சாவூர் நீடாமங்கலத்தில் நடக்கிற கதை. இரண்டு பேருக்கு இடையில் நடக்கிற உரையாடல் மனமாற்றம்தான் படம். மெய்யழகன் சொந்த ஊரை ஞாபகப்படுத்துவான். நாம் பேச வேண்டாம்னு நினைச்சவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க தோணும். படத்தை பார்த்தவர்களிடமிருந்து அன்பு வெளிப்படும் என்றார். நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.